எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போது நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீஸ்துதி அதனுடைய ஒவ்வொரு பாசுரங்களையும் அதனுடைய ஒவ்வொரு வியாக்கியானங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுபோல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் இந்த ஸ்ரீஸ்துதியை நீங்கள் கேட்கறதால நம்ம ஆற்றுல நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற குறைகள் எல்லாமே நிறைகளாக மாறிடும். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஸ்ரீஸ்துதி ஆற்றுல எல்லாருமே கேட்கணும். அதை அர்த்தம் தெரிஞ்சு கேட்கும் பொழுது அதுக்கு இன்னும் ஏற்றம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோ செஷனில் ஸ்ரீஸ்துதியில் பதிமூணாவது பாசுரத்தை சேவிக்கலாம், அனுபவிக்கலாம். அக்ரே பர்த்து சரசிஜமயே பத்ரபீட்டே நிஷண்ணாம் அம்போராசே ரதிகதசுதா சம்ப்ளவாதுத்திதாம் த்வாம் புஷ்பாசாராஸ்தகித புவனை புஷ்கலா வர்தகாத்யை கிருப்தாரம்பா கனககலசை அபியசிஞ்சன் கஜேந்திரகா. இப்போ நம்ம பல கோவிலில் போவோம். பல கோவிலில் தாயார் அந்த பத்மாசனத்தில் உட்காந்துட்ருப்பா. ரெண்டு பக்கமும் ரெண்டு யானைகளும் அந்த தாயாருக்கு அந்த ஒரு பொற்கலசத்தில் தண்ணி தேய்க்கிற மாதிரி பார்த்துருப்போம். அதை தான் நம்ம கஜலட்சுமின்னு சொல்லுவோம். திடீர்னு எப்படி கஜலட்சுமி வந்தது, திடீர்னு எப்படி தாயாருக்கு ரெண்டு யானைகள் வந்தது அப்படின்னுட்டு கொஞ்சம் விலாவாரியாக திங்க் பண்ணுற வாழ்க்கை இந்த ஒரு சந்தேகம் இருக்கும். இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது. என்னன்னு கேட்டால், பட்டாபிஷேகம் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது கோவிந்த பட்டாபிஷேகம், ராமர் பட்டாபிஷேகம், பாதுகா பட்டாபிஷேகம், இந்த மாதிரி பல பட்டாபிஷேகங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நம்ம லக்ஷ்மி பட்டாபிஷேகம், அந்த பத்மாவதி பத்மா தாயாருடைய லக்ஷ்மி பட்டாபிஷேகத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு ஒரு இடத்துல துர்வாச முனிவருக்கு லக்ஷ்மி தேவியோடைய மாலை கிடச்சிது துர்வாச முனிவருக்கு. அங்கே அப்போ இந்திரன் தன்னுடைய யானை ஐராவதத்தோட வரான். துர்வாசர் என்ன பண்ணார், அந்த மாலையை யாருக்காவது பக்கத்தில் இருக்கவாளை கொடுப்போம், அவள் யூஸ் பண்ணட்டுமேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்ன பண்ணார், அந்த தாயாருடைய மாலையை இந்திரன் கிட்ட கொடுக்குறார். இந்திரனுடைய நேரம் அப்போ நல்லா இல்லையா என்னன்னு தெரியல, கொஞ்சம் அலட்சியம். அதை எடுத்து யானை மேலே அப்படியே போட்டான். யானைக்கும் அதனுடைய வேல்யூ தெரியலை. அது என்ன பண்ணிட்டு தான் தும்பி கையால் வாங்கி பிச்சு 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 போட்டு அதை கால் மேலே நெமருக்கி அந்த மாதிரி படுத்தி எடுத்துருது. இதை பார்த்தா துர்வாசருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அட, நம்ம தாயாருடைய மாலையை அவனுக்கும் அந்த தாயாருடைய அனுகிரகம் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி கொடுத்தோமே, அந்த மாலைக்கு ஒரு மரியாதை இல்லையே, இதை யானை மேலே போட்டு யானை பிச்சு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கோபம் வந்துடுது. துர்வாசர்னாலே கோபத்துக்கு பேர் போனவர். அவருக்கு கோபம் வந்ததால டக்குன்னு சொல்லிட்டார், நீ செல்வ திமிரல இந்த மாதிரி ஆடுற, இந்த செல்வமெல்லாம் அழிஞ்சு நீ இருக்க போற பார் அப்படின்னு, உன் செல்வம் அழியட்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்துடுறார். உடனே என்ன பண்றார், அவருடைய சாபம் என்னைக்குமே, அதுவும் துறவிகளுடைய சாபத்துக்கு நம்ம ரொம்ப பயந்துதான் ஆகணும். அதனால நம்ம எப்பயுமே பெரியவாளுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுத்துதான் ஆகணும். அவ முன்னாடி அந்த அலட்சியம், திமிரு இதெல்லாம் இருக்கவே கூடாது, எப்பயுமே இருக்கக்கூடாது. பட் அவ முன்னாடி இன்னும் ninety nine point nine percent அந்த எல்லாத்தையும் நம்ம ஒடுக்கிட்டு அவ முன்னாடி அடக்க ஒடுக்கமா ஹண்ட்ரட் பர்சன்ட் அடக்க ஒடுக்கமா நம்ம இருக்கணும். ஆனா இவன் தன்னுடைய அடக்கம் இல்லாத காரணத்தினால கடைசியில தன்னுடைய ராஜ்யத்தை இழக்கிறான். தேவர்களெல்லாம் திருப்பி திருப்பி மடியறா. இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு கஷ்டத்துல அவ இருக்கிறா இந்த இடத்துல. அப்போ எல்லாரும் பெருமாள் கிட்ட போறா, இந்த மாதிரி நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், தேவர்கள் முடிகிறார், அசுரர்கள் திருப்பி திருப்பி உயிர் வாழறது, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்றா. சரி, பாற்கடலை கடையலாம், அதுல அமுது வரும். அமுதெல்லாம் செகண்டரி தான், அதுல தாயார் வருவார். தாயாருடைய அலட்சியப்படுத்தினதால எதை இழந்தானோ அதை அந்த தாயார் தான் திருப்பி அனுகிரகம் நமக்கு கொடுக்கணும் கொடுக்கணும். அதனாலதான் பாற்கடலை கடையறா. பாற்கடல்ல கடையும் பொழுது முதல்ல அதுல தாயார் தான் ஜம்முன்னு வரா. அப்போ அதை தான் இதுல பாதுகாப்பு, அதுலதான் இதை தாயாருடைய பட்டாபிஷேகம், லட்சுமி தேவியுடைய பட்டாபிஷேகம் சொல்றார். அக்ரே பர்த்து சரசிஜமயே பத்ர பீட்டே நிஷண்ணாம். இப்ப அந்த பாற்கடலை நம்ம கவனிக்க, இப்ப பாற்கடல் நடுவுல லட்சுமி தேவி வரார். அக்ரே பர்த்து, அவளுடைய பர்த்தாவான விஷ்ணு பகவான் அவளை பார்த்துட்டே இருக்கிறாராம். சரசிஜமயே பத்ர பீட்டே நிஷண்ணாம், அந்த தாமரை மரல் மேல் அழகா அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காளாம் அந்த பாற்கடல்ல. அம்போராசே ரதிகத சுதா சம்ப்ளவா தூத்திதாம் துவாம். அந்த கடல்ல அந்த கடல்ல அந்த அமுத கலசத்தை கையில ஏந்திட்டு அவ அப்படியே வெளியில வருத அந்த ரெண்டு கண்ணால மற்ற எல்லா தேவர்களும் அப்படியே பார்க்கறாளாம். மேலிருந்து புஷ்பா சாரஸ்தகித புவனை புஷ்கலா வர்த்தகாத்தியை. இப்ப நீங்க ஆலங்கட்டி மழை கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி புஷ்பத்தையே சொரியும் மேகம் வருதான். அந்த இடம் ஃபுல்லா புஷ்பமாயிடுது. நம்ம பார்க்கடல் ஃபுல்லா இப்போ புஷ்கலா அந்த புஷ்ப மழை பொழியறதாம். அதுல கிளிப்தாரம்பா கனக கலசை, அதுல அவளுக்கு பட்ட அந்த இந்திரன் தான் பண்ண தப்புக்கு தானே பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவனே அதுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறானாம் அங்க தாயாருக்கு. கனக கலசை அந்த இடத்துல இந்த ஐராவதம் தன்னுடைய ஐராவதன்ற யானை தன் தவற உணர்ந்துட்டு தன்னுடைய தோழர்களான அஷ்டதி கஜங்களை அந்த எட்டு யானைகளை கூப்பிட்டு வாங்க என் பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கனக கலசை நல்ல பொற்குடத்துல தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அபியசிஞ்சன் கஜேந்திரகா. அப்புறம் அந்த கஜேந்திர யானை அந்த தாயார் மேல நீரை அப்படியே சாய்க்கிறாள். இன்னைக்கும் பல கோவில்ல பார்த்திருப்போம், பத்ம பீடத்துல தாயார் உக்காந்துருப்பா, ரெண்டு பக்கம் யானைகள், மேல அந்த பன்னீர் சொம்புல அந்த பன்னீர் மன நீரை தெளிக்கிறா, அதை பார்த்திருப்போம். மேகமோ புஷ்கலா மேகம். இங்க அக்ரே பத்து அவர் ஆத்தகார் நேரா பார்த்துட்டு இருக்கிறார். இந்திரன் அவன்தான் தப்பு பண்ணான், இன்னைக்கு அதுக்கு ஒரு பிராயச்சித்தமும் பண்ணணும். ஸோ அவன் தான் இப்போ பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறான். அந்த தாயார் இன்னைக்கு பார்க்கடல்ல ஜம்முன்னு இந்த பதிமூணாவது பாசுரத்துல ஜம்முன்னு எழுந்து வரார் அப்படின்னு சொல்லிட்டு தேசிகர் சொல்றார். இன்னைக்கும் அந்த கஜேந்திரனை எப்பெல்லாம் கோவில்ல தாயாருக்கு அந்த பன்னீர் சொம்புல அபிஷேகம் பண்ணாலும் அப்போ இந்த லட்சுமி பட்டாபிஷேகத்தை எல்லாரும் கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு மனசுல இருக்கிற அத்தனை கிளேசங்களும் அத்தனை குறைகளும் சரி நிவர்த்தி ஆயிடும். இந்த தடவை நீங்கள் எல்லாரும் இந்த ஸ்ரீஸ்துதி பாசுரத்தை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் அதை நம்ம பழக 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 நமக்கு அது ரொம்ப நெருக்கமான மொழியாயிடும். அதால் எனக்கு தெரியாது, சமஸ்கிருதம் வாயில நுழையாதுன்னு யாருமே நினைக்காதீங்க. ஈஸியாக நமக்கு வந்துடும். ஏன்னா அது பெருமாளை பற்றி சொல்கிறோம்ல, பெருமாளே நம்ம வாயில வந்து நமக்கு எல்லாத்தையுமே அனுகிரகம் பண்ணுவார். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை கேளுங்க, லைக் பட்டன் பண்ணுங்கள், இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை கொடுங்க, இதை மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.